ஊறுகாய் மாங்காய், பூண்டு, எலுமிச்சங்காய், நார்த்தங்காய்,
மாங்காய் வச்சுருக்கீங்க, பூண்டு இருக்குது, இது என்னது?
எலுமிச்சங்காய், நார்த்தங்காய்.
எலுமிச்சை மிளகா எல்லாமே இருக்குது. எவ்வளோக்கா ரேட் எவ்வளோக்கா போடுறீங்க?
எழுபது ரூபா.
எது கால் கிலோவா?
ஆமாக்கா, முந்நூறு கிராம்.
எல்லாமே நல்லா இருக்குமா? ஹோம் மேடா வீட்டில் பண்ணுறது எல்லாமே?
நாங்கள் ஹோம் மேடு தான், வீட்டில் போட்டு கொண்டு வர்றது. இந்த ஸ்டிக்கர் போடுறது மட்டும் வெளியில் வாங்கிட்டு வருவோம்.
வீட்டில் நீங்களே போட்டுருவீங்க எல்லாமே?
ஆமாம், இது எல்லாமே நாங்களே வீட்டில் போட்டு.
எந்த ஊறுகாய் ஸ்பெஷல் உங்களுக்கு எப்பயுமே அதிகமாக யார் எது எது வாங்கிட்டு போவாங்க?
அதிகமாக வந்து பூண்டு, மாங்காய், மா இஞ்சி இதெல்லாம் ரொம்ப அதிகமாக போகும்.
ஆ நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம்னா பல்லாவரம் ஹோல்சேல் மார்க்கெட் வந்திருக்கோம். இங்கே ஸ்பைசிஸ் ஐட்டம்லாம் அவ்வளோ சீப்பாக இருக்குது. ஏகப்பட்ட கடை explore பண்ணி அதில் வந்து சிறந்த கடைகளை தேர்வு பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அது போன வாரம் இல்லை, போன வாரத்துக்கு முந்தின வாரம். போன வாரம் நீ கடையே போடல.
சரி, என்னென்ன ஊறுகாய்க்கா வச்சுருக்கீங்க?
ஊறுகாய் மாங்காய், பூண்டு, எலுமிச்சங்காய், நார்த்தங்காய்,
மாங்காய் வச்சுருக்கீங்க, பூண்டு இருக்குது, இது என்னது?
எலுமிச்சங்காய், நார்த்தங்காய், இஞ்சி, புதினா, மிக்சடு, நெல்லிக்காய், மாங்காய், தக்காளி.
எலுமிச்சை மிளகா, நார்த்தங்காய், இஞ்சி, புதினா, மிக்சடு, நெல்லிக்காய், மாங்காய், தக்காளி. மொத்தம் எத்தனை வெரைட்டி வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் பத்து இருக்குது.
பத்து வெரைட்டி வச்சுருக்கீங்க.
இது இல்லாமல் இதெல்லாம் வெள்ளாரக்கீரை, தூதுவளை.
வெள்ளாரக்கீரை ஊறுகாவா?
ஆமாம், துவையலாக இருக்கும்.
அதுவுமே ஆவாரப்பூ துவையல்னு போட்டிருக்கு.
ம் ஆவாரம்பூ இருக்குது, வெள்ளாரக்கீரை, தூதுவளை, முடக்கத்தான், பிரண்டை, அது எல்லாமே இருக்குது.
சரி சரி, பிரண்டை எல்லாமே இருக்குது. எவ்வளோக்கா ரேட் எவ்வளோக்கா போடுறீங்க?
எழுபது ரூபா.
எது கால் கிலோவா?
ஆமாக்கா, முந்நூறு கிராம் இருக்கும்.
முந்நூறு கிராம் எழுபது ரூபா.
எழுபது.
மொத்தமாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ கேட்டால் கொடுக்கலாமா?
ஆ, கொடுக்கலாம்.
அதில் எவ்வளோ கொடுப்பீங்க கிலோ வாங்கினா?
அது மொத்தமானா கம்மி பண்ணி கொடுப்போம்.
மொத்தமாக கம்மி பண்ணி கொடுப்பீங்க. ம் சரி,
மொத்தமாக வாங்கினா கம்மி பண்ணி கொடுப்போம். இது பாட்டிலுன்றதுனால பாட்டில் எழுபது ரூபா.
பாட்டில் கொடுப்பீங்க. சரி, இதே அரை கிலோ ஒரு கிலோ கேட்டால் அனுப்பிச்சி வைக்கலாம்ல?
ஆ,
கேட்டாங்களா அனுப்பிச்சி வைக்கலாம். எல்லாமே நல்லா இருக்குமா? ஹோம் மேடா வீட்டில் பண்ணுறது எல்லாமே?
நாங்கள் ஹோம் மேடு தான், வீட்டில் போட்டு கொண்டு வர்றது. இந்த ஸ்டிக்கர் போடுறது மட்டும் வெளியில் வாங்கிட்டு வருவோம்.
வீட்டில் நீங்களே போட்டுருவீங்க எல்லாமே?
ஆமாம், இது எல்லாமே நாங்களே வீட்டில் போட்டு கொண்டு வர்றது தான்.
அப்போ ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியும்ல? நீங்களே ரெடி பண்ணுறதுனால ஓரளவுக்கு தரமாக கொடுக்க முடியும்.
நாங்களே ரெடி பண்ணுறதுனால தான் தரமாக இருக்கும், பொருள் நல்லா இருக்கும்.
ஆ
நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து எடுத்துக்கலாம்.
டேஸ்ட் பார்த்தே எடுத்துக்கலாம், உங்களுக்கு
டேஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்லை.
நல்லாயிருக்கும்.
சரி, எந்த ஊறுகாய் ஸ்பெஷல் உங்களுக்கு எப்பயுமே அதிகமாக யார் எது எது வாங்கிட்டு போவாங்க?
அதிகமாக வந்து பூண்டு, மாங்காய், மா இஞ்சி இதெல்லாம் ரொம்ப அதிகமாக போகும்.
ஆ நல்லா இருக்கும். ம் எத்தனை மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம்?
ரெண்டு மாதம் வைக்கலாம்.
ரெண்டு மாதம் வைக்கலாம் நீங்கள். ம்
என்ன வேணும்னா?
ஐநூறுரூபா மூணு டிராக் பேண்ட் ஐநூறுரூபா மூணு டிராக் பேண்ட் ஐநூறுரூபா அஞ்சு ஷார்ட்ஸ் ஐநூறுரூபா அஞ்சு ஷார்ட்ஸ் ஐநூறுரூபா அஞ்சு ஷார்ட்ஸ் ஐநூறுரூபா.
ஏ வாங்க, ஃபோனு கையில் இல்லை, ஃபோனு காண மிஸ் ஆகிட்டீங்க, என்ன பண்ணுறது?
எங்க இருக்கு?
உங்கள் ஃபோன் கையில் இல்லைல்ல, ஃபோன் போட்டா
என்ன சரிங்களா?
ஆ மிஸ் ஆகிட்டோம்னு எங்கிட்டு கண்டுபிடிப்பீங்க கூட்டத்தில்?
நம்பர் செல்லு எடுத்துட்டு
இதே மாதிரி முந்திரி.
எல்லாம் பண்ணதான்.